விவசாய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம எங்கே பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்தவாசியில் தாங்க பண்ணியிருக்கோம். கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட கேட்டிருந்தார். அவருக்கு ரொம்ப வந்து சந்தேகமும் வேறு இருந்தது. பிஎல்டிசி மோட்ரு எப்படி நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, நீங்கள் சொல்கிறது வந்து ப்ரைஸ் வந்து எல்லோரும் அதிகமாக சொல்கிறாங்க, நீங்கள் கம்மியாக சொல்கிறீங்க அப்படின்லாம் வந்து கேட்டு அவருக்கு ரொம்ப சந்தேகம் இருந்தது. இருந்தாலுமே ஒரு தயக்கத்தோடு வந்து நமக்கு வந்து அவர் அமௌண்ட்டை அட்வான்ஸ் போட்டிருந்தார். நம்மளும் போட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவரோட பயத்தை முதல்ல போக்கணுன்றதுக்காக கீழே வந்து பேனல் வச்சு நம்ம வந்து டெஸ்டிங்லேயே வந்து அவங்களுக்கு ஓட்டி காட்டினாங்க. அதிலே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கஸ்டமரு. அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையை நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். லாஸ்ட்டில் வந்து பாருங்கள், கிணத்துல இருக்கிற தண்ணி எவ்வளோ வடிஞ்சிருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ ஊற்று தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிணத்துலேருந்து வழிஞ்சு போயிட்டுருக்குங்க. இன்ஸ்டாலேஷன் ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கஸ்டமரோட மாமனார் என்ன சொல்கிறாருன்றது நீங்களே கேளுங்க. கஸ்டமர் வந்து எவ்வளோ சந்தோஷன்றதெல்லாம் நீங்கள் வீடியோ ஆரம்பத்திலே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதுபோல் உங்களுக்கும் கம்மியான செலவில் வந்து சோலார் அமைக்கணும்னா தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். குறைஞ்ச விலையில் தரமான சோலார் வாட்டர் பம்பு நம்மளால் அமைச்சு கொடுக்க முடியும். ஏசி டிசி பம்பு எல்லாமே வந்து நம்ம சோலாரில் வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து குறைஞ்சிருச்சுங்க. வேலை செஞ்சு முடிச்சாச்சு, வெயில் வந்து குறைஞ்சிருச்சு. அப்படி இருந்தால் இப்போ அதனோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். சூரியன் வந்து எந்த அளவுக்கு டல்லாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
மோட்டர் ஆன் பண்ணுங்க.
பாருங்கள், சாயந்தரம் ஆயிடுச்சு.
உங்களது பார்த்தா இன்னொருத்தன் கூப்பிடுவாங்க.
இப்போ மோட்டர் நம்ம போட சொல்லலாம் அவரை. மூணு பேனலு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட்ஸில் டபுள் பக்கம், ஓகேங்களா, டபுள் சைடு வந்து ஒர்க் ஆகிற மாதிரி தான் நம்ம இந்த பேனல் நம்ம கொடுத்துருக்கோம். ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட் பைஃபேசியில் பகல் பேனலில் கொடுத்துருக்கோம் நம்ம. தொள்ளாயிரம் what BLDC motor, ரெண்டரை இன்ச்சு டெலிவரி, முப்பத்தஞ்சு அடி வாழ ஆழம் வரைக்கும் இந்த பம்பு ஒர்க் ஆகுங்க. நல்ல பர்ஃபார்மன்ஸு. இப்போ தண்ணி வரதை பாருங்கள். இப்போ வந்து டல் கிளைமேட்டு, அதாவது ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஆகிடுச்சுங்க. சூரியமே அந்த நிலத்துல உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு டல்லாக இருக்குன்றதை. அப்படி இருந்து எவ்வளோ தண்ணி ஊற்றுதுன்றதை பாருங்கள். கஸ்டமர் வந்து ஃபேமிலியே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. ஏன்னா இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை கொஞ்சம் கூட அப்படின்றது தான் அவங்களோட ஃபீட்பேக்காக இருந்தது. இவ்வளோ தண்ணி வருன்றதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. மோட்டரை பார்த்துட்டு அவங்க வந்து ரொம்ப பயந்துட்டாங்க, என்ன சின்ன மோட்டராக இருக்குது மிக்சி சைஸில், இது இவ்வளோ தண்ணி ஊற்றுமா அப்படின்றத நினச்சி அவங்க வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, இதை வந்து நம்பலை. ஆனால் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட நம்பிக்கையும் தாண்டி வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கஸ்டமரு. பாருங்கள், ஏற்கனவே மழை பெஞ்சு நின்றுட்டுருக்கு. அதை அப்படியே சேடையாக ஓட்டி அவங்க வந்து நெல் விதைக்கிறதுக்காக இப்போ உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இன்ஸ்டாலேஷன் நம்ம கேட்டிருந்தாரு. அதை நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம எவ்வளோ தண்ணி வடிஞ்சிருக்கு பாருங்கள். முன்ன தரமட்டமாக இருந்தது இல்லைங்களா, ஜஸ்ட் டெஸ்டிங் தான் நம்ம போட்டிருந்தோம். இப்போ வந்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு. ஜிஐ ஸ்ட்ரக்சரு போல்டு டைப்பில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எப்போ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு எங்கே வேணாலும் வந்து போயிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஜிஐ பாக்ஸ்க்குள்ளே வேறு எதுவும் பார்த்திங்கன்னா டிஸ்டர்ப் இல்லாத மாதிரி அழகாக கண்ட்ரோலரும் ஆன் ஆஃப் சுவிட்சு டிசிபியும் அழகாக வச்சு கொடுத்தாச்சு. எம்சிபி சுவிட்சு கங்கரெட் போட்டு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சுங்க வேலையை. கஸ்டமர் அது மாதிரி சொல்லியிருந்தது நமக்கு என்னென்னா, ஒர்க்கு வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது, எந்த ஒயர் எங்கேயும் வந்து எக்ஸ்ட்ரா
இது எவ்வளோ தூரம்
தண்ணி மட்டமாக இருக்குன்னா எவ்வளோ தூரம் வேணாலும் போடணும் போகலாம்.
தெரியல, பர்ஃபெக்டாக இருக்குது,
மட்டமாக இருந்தா?
ஆமாம்
ஒயர் கனெக்ஷனே நமக்கு வந்து கண்ணில் தெரியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து இப்போ நீங்கள் சோலார் போட்டிருக்கீங்க, உங்கள் ஊர் பேர் விலாசம் சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து அரிப்படிங்க.
சரிங்க.
எச்சூரில் வந்து எங்கள் மரும்பிள்ளைக்கு போட்டுக்கிறோம் சோலாரு.
Okay okay. இப்போ இது எந்த கரெக்டாக இங்கே வரணும்னா எப்படி வழி உங்களுக்கு?
எங்களுக்கு வழினா வந்தவாசி ஆரணி ரூட்டு, வந்தவாசி மெயின் ரூட்டில் வந்து கோலை வீடு சுண்ணாம்பு இருக்குது, சுண்ணாம்புலேருந்து உள்ளே வரணுங்க.
ஓகே. வந்தவாசியில் எச்சூருங்களா இது?
எச்சூர் வந்தவாசிக்கும் செய்யாருக்கும் நடுசண்டது.
சரி ஓகேங்க. சரிங்க ஐயா. இப்போ வந்து நம்ம வந்து தொள்ளாயிரம் வாட் வந்து பிஎல்டிசி மோட்ரு போட்டிருக்கோம்.
ஆமாம்,
இது எப்படி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்குங்களா? தண்ணி ஊற்றுதுங்களா?
வெயில் டைமில் அதிகமாக ஊற்றுதுங்க.
சரிங்க.
வெயில் குறையா பவர் குறையுது.
சோலார் மோட்டர்னாவே அதுதான்.
அதுதான்
சரிங்களா. ஏன்னா இப்போ வந்து வெயில் கம்மியாக இருந்தாலும் தண்ணி எப்படி ஊற்றுது?
வெயில் கம்மியாக இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அரை பைப்பு தண்ணி கம்மியாக வருதுங்க.
சரி ஓகே. இப்போ எதனால் இது சோலார் போடலான்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க?
எதனாலனா சர்வீஸ் வந்து இப்போதைக்கு வாங்க முடியல.
சரிங்க.
ரெண்டரை லட்ச ரூபா கட்டினாலும் கிடைக்கல. இது வந்து the oil engine போட்டாலும் கஷ்டமாக இருக்குது. தோட்டக்கலை சர்வீஸ் ஓட்டினா பில்லு கட்டணும். இது எந்த பாதிப்பும் இல்லை. ஆமாம்,
சோலார்னா என்னன்னு தெரியாது, போட்டால் எப்படி இருக்குன்றது அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு கேட்குறேன்.
கரண்ட்டு இது விட இது பெஸ்ட்டு. ரெண்டரை லட்சம் கட்டி ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு வட்டி என்னாச்சு மாதம்?
கரெக்டு.
என்ன பேசுகிற? ரெண்டரை லட்ச ரூபாய் கட்டியே சர்வீஸ் வாங்குகிறோம்.
ஃப்ரீ
அதுக்கு எக்ஸ்ட்ரா மோட்ரு வாங்கணும், அதுக்கு வேறு தனியாக ஒயர் அதுக்கு போட்டு செலவாகுது. இது நம்ம எழுபதாயிரம் எவ்வளோங்க?
இது எண்பத்தஞ்சாயிரம் அதிகம்.
எண்பத்தஞ்சாயிரம். எண்பத்தஞ்சாயிரம் மட்டும் நம்ம எந்த பகல் டைம் ஃபுல்லாக யூஸ் ஆக போகுது. இருபத்தஞ்சி வயசுக்கு பெனிஃபிட்டு. சோலாரு மோட்ரு மட்டும் தான் பிரச்சனை வர மாதிரி. சோலாரில் வந்து இருபத்தஞ்சி வருஷம் கேரண்ட்டு
கரெக்டு. ஃப்ரீ சர்வீஸ் வரணும் வரும்போது வரட்டும், அது வரைக்கும் இதை போட்டு இறச்சிக்கலாங்க.
வரட்டும், அது வரைக்கும் ஓட்டும்.
சரிங்க. திருப்திங்களா உங்களுக்கு?
திருப்தி தாங்க ஐயா.
ஓகே, நன்றிங்க ஐயா.
வணக்கம் ஐயா.